ஸோ ஃபேம், ஏற்காடுலேருந்து நியர்பை ஒரு பிளேசஸ் இருக்குது. ஆக்சுவலாக அதை விசிட் பண்ண தான் போயிட்டுருக்கோம். ஒரு நிமிஷம். குப்பனூர் ஏற்காடு பேருந்து நிலையம். ரூட்டு தப்பாக காட்டுதா என்னன்னு தெரியல, காட்டுதுன்னு தெரியல. பிளேசஸோட நேம் தெரியல எக்ஸாக்டாக. எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க. அதனால் எனக்கு ரூட் பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக ரூட் வந்து தப்பாக போயிட்டோம். அதனால் திரும்ப பேக் அடிச்சுட்டு போயிட்டு ரைட் எடுத்து உள்ளே போகணுன்ற மாதிரி காட்டுது. 8 மீட்டர்ஸ் ஆக்சுவலாக. இந்த ரூட்டு தான் காட்டுது. ஆக்சுவலாக இன்னும் 2 கிலோமீட்டர் சம்திங்ன்ற மாதிரி காட்டுது. ஆக்சுவலாக அதில் கட்டாயம் இருக்கணும். நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டதுனால தெரியல. ஆக்சுவலாக பொட்டானிக்கல் கார்டன் இல்லை, பக்கோடா வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குங்க ஏற்காடில். அதை பார்க்கலான்ற மாதிரி தான் போயிட்டுருக்கோம். RX 100 இன்னும் 7 மினிட்ஸ் கிட்ட தான் அங்கேருந்து பக்கம் தான் இங்கே இருக்குது. ஏற்காடில் நிறைய வியூ பாயிண்ட்டெல்லாம் இருக்குது. பட் நாங்கள் இப்போ போகிறது வந்து நேம் சம்திங் மறந்துடுச்சு ஃபேம். மறந்துடுச்சுன்றதில்ல, தெரியல. நான் இப்போ தான் ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அதுக்குள்ளேயே மறந்துட்டேன். பொறுமையாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் 6 மினிட்ஸ். ஆக்சுவலாக இங்கே ஒரு ரூட்டு பின்னாடி இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா, ஏற்காடுலேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இந்த ரூட் காட்டுது. இன்னும் 450 மீட்டர்ஸ். கரெக்டாக தான் போகிறோமா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக நம்மளோட கூகுள் மாதாஜி கூட்டி போகிறாங்க. அந்த வியூ பாயிண்ட்டோட நேம் வந்து தெரியல ஆக்சுவலாக எக்ஸாக்டாக. அந்த பைத்தியம் என்ன பின்னாடி வந்த பைத்தியத்தை ஆளே காணோம். எங்களோட ஃப்ரெண்டு வந்து தொலைஞ்சிட்டான். எந்த ஊர்லேயும் தொலைகிறது அவன் மட்டும்தான். ஒய் ப்ரோ
ஃபால்ஸுக்கு தான் போகுது.
இந்தாடா இவடா இல்லைடா ஃபால்ஸு, அவடா போகணும்டா.
அங்கே போயிட்டு வந்தோம், அங்கே தான் ஃபால்ஸ், அங்கே இல்லைன்ட்டாங்க.
ஏ இவடா ஃபால்ஸ் நோடா, வியூ பாயிண்ட்டு கோயிங்டா.
அங்கே கீழே போயிட்டோம் ஃபால்ஸுக்கு வரத்துக்கு.
ஃபால்ஸு இன்னும் எக்கடா கிலோமீட்டர்னா இக்கடா கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
இன்னொன்று 1 கிலோமீட்டர் இல்லை, ட்ரெக் பண்ணி போனோம் ஃபால்ஸுக்கு. இப்போதைக்கு இந்த வியூ பாயிண்ட் இன்னும்
டோக்கன் வாங்குறப்ப
தண்ணி வருதான்னு கேட்டு வர்றது தானே. ஸோ ஃபேம் ஒரே நிமிஷம், ஒன் செகண்ட். ஆ ஓகே, இன்னும் இங்கேருந்து கரெக்டாக 350 மினிட்ஸு. இது யாரும் மோஸ்ட்டாக லைக் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ
இது யாரும் மோஸ்ட்டாக லைக் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு. ஏற்காடு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாண்டடான பிளேசஸ் எல்லாம் கவர் பண்ணி மக்கள்கிட்ட சேருங்க ஃபேம, விளாகர்ஸ் எல்லாம். அப்போ தான் என்னடா இது ப்ரோ, கூகுள் மாதாஜி நமக்கு வேலை காட்டிடுச்சு ப்ரோ. இன்னும் போகணும், 200 மீட்டர்ஸ் போகணும். மழை லைட்டாக தூறல் போடுதில்ல,
அப்பலேருந்தே போடணும்.
நல்லா இருக்கு கிளைமேட். நமக்கு ஆஃப் ரோடெல்லாம் வேறு மாதிரி ஓட்டலாம். சில டைம் கூகுள் மாதாஜெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணும், ஆனால் சில டைமில் ஹெல்ப்பே பண்ணாது. நம்ம மேலே என்ன கோபமான்னு தெரியல. இன்னும் 140 மீட்டர்ஸ் ரோடு நல்லா இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே போயிட்டு இருக்கலாம். இந்த பிளேஸ் வந்து யாரும் விசிட் பண்ணாதீங்க. ஆனால் நாங்கள் கூகுள் மாதாஜிலாம் மார்க் பண்ணி வச்சுருந்தோம், ஏமாந்து போயிட்டோம்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். இப்போ அப்படியே இது KILIyur falls அப்படியே விசிட் பண்ணிட்டு போயிடலான்னு நினைக்கிறோம். KILIyur falls பார்த்துட்டு ஆமாண்டா.
எல்லாம் வியூ பாயிண்ட் அங்கே தெரிஞ்சு போகிற இதுவா அதானே
ஆ எதில் போகணும்? இதுலையா?
சரி இதுல அங்கே போகுது.
ஆ
அங்கே தான் தெரியுது வியூ பாயிண்ட். நான் சந்தில் தெரியுது பாரு. அது மேலே
சாம் உங்களுக்காக நான் ரிஸ்க்கு.
கூகுள் அக்கா போய் சொல்லிட்டோம்.
இறங்கு இறங்கு, நீ இறங்க. ஃபஸ்ட்டு அவன் போகிறான், அவனுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் எங்கள் கேங் பொறுப்பு இல்லை. இந்த மாதிரி ஹாண்டடான பிளேசஸ் எல்லாம் கவர் பண்ணுங்கள். ஏய் பொறுமையானாரா பைத்தியமே. ஏய் செம்மையாக இருக்குப்பா. ஏய் வேறு மாதிரி இருக்குடா.
மச்சான் எங்களுக்கு ரூம்,
ஏய்
நம்மளுக்கு ரூம். ஏன் தண்ணி வர சவுண்ட் மாதிரி கேட்குது? அந்த சவுண்டு கேட்டிங்களா?
சாமி, இதுதான் வியூ பாயிண்ட் ஆக்சுவலாக கூகுள் மேப்பில் காமிக்குது. இது யாரும் விசிட் பண்ணாதீங்க, மேக்ஸிமம் எங்களை மாதிரி முட்டாள் ஆகாதீங்க. இங்கே ஏதோ ரூம்ஸ் இருக்குது ஆக்சுவலாக உள்ளே இது பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து நோ விசிட், என்னோடய ஃபேமிலிக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகே வாங்க காய்ஸ் போகலாம். ஸோ ஓகே மேம், வேறு ஒரு இது KILIyur falls வந்து விசிட் பண்ணுற மாதிரி பிளான் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். Okay bye, love you all. ஆக்சுவலாக ஃபேம் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா KILIyur falls வந்து கோ. இதில் வந்து ஒரு வியூ பாயிண்ட்டு கூகுள் மாதாஜி காட்டுச்சு, அது வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து அந்த பக்கம் வியூ பாயிண்ட்டுக்கு போனோம், அது நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக மழை பெஞ்சிட்டு இருக்குது ஃபேம, அப்படியே லைட்டாக தூறல் போட்டுட்டு நல்லா இருக்குது கிளைமேட். உண்மையாக சீரியஸ்லி ஜூன் 27 தானே ப்ரோ இன்றைக்கி டேட்டு? செம்ம கிளைமேட் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து சூரியன் வந்துச்சு ஆக்சுவலாக, ஓகேங்களா. அது வந்து இப்போ மழை பெஞ்சி அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ KILIyur ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். இன்னும் வந்து 650 மீட்டர்ஸ். ஆக்சுவலாக அங்கே வந்து நான் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரும்போது வந்து பைக் பார்க் பண்ணிவிட்டு டோக்கன் வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி போகணும். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா போகலாம். ஃபஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் ரோடு சுத்தமாகவே நல்லா இல்லை. இப்போ நல்லா பரவாயில்ல, உண்மையாக சீரியஸ்லி நல்லா இருக்குது ரோடு எல்லாமே. நான் ஃபஸ்ட் டைம் எப்போ வந்தேன்னா ஒரு 1 இயர் பேக் வந்தேன் ஃபேம. 1 இயர் பேக் மேலே அபோவ் கூட ஆகிட்டு இருக்கும், நிறைய நாளாக கூட ஆகிருக்கும். யாருக்கும் ஒன் பேக் கால் பண்ணுறாங்க, நம்மளோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க, அப்புறமா பேசிக்கலாம்.
யாருக்கா?
இதுதான் ஓ my God, ஆக்சுவலாக இங்கே தான் KILIyur falls. ஆக்சுவலாக ஒரு வண்டி இருக்குது, டோக்கன் பண்ணோம். ஐயா பைக் உள்ளே விடலாமா? தண்ணி வருதுங்களா? கொஞ்சமாக வருதா? ஓகே ஓகேங்க ஐயா. சேட்டா என்ன சேட்டா, தண்ணி கொஞ்சமாக கம்மிங், போகலாம். நம்மளோட வியூவர்ஸ் காமிச்சிட்டு வரலாம். ஓகே ஃபேம், நாங்கள் வந்து டோக்கன் போட்டுட்டு KILIyur falls போகும்போது I will capture. Okay, bye love. So fam, ஆக்சுவலாக இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா KILIyur falls போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா. KILIyur ஃபால்ஸுக்கு வந்து நம்ம பேக் சைடில் வந்து நம்மளோட பைக்கெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு ஒரு பைக்குக்கு எவ்வளோ 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்களா? ஒரு பைக்குக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. கொஞ்சம் தூரம் ட்ரக் பண்ணி போகணும். ட்ரக் பண்ணி ரைட் சைடில் வந்து ஒரு சின்ன வழி போகுமா, அதில் வந்து இறங்கி போகலாம். தண்ணி வந்து லைட்டாக தான் சொட்டுதுன்ற மாதிரி சொன்னாங்க அந்தண்ணா. பார்க்கலாம் வாங்க, எங்கள் கூட நீங்களும் சேர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். அப்படியே என்ன இருக்குன்றது அப்படியே காமிக்கிறேன். ஓகே வாங்க அப்படியே போகலாம். ஸோ கிளைமேட் எப்படிடா இருக்குது?
யூட்டன் வந்து விடுது.
இங்கே இங்கே உள்ள வா, பிரேம் உள்ள வா. கிளைமேட் எப்படி ப்ரோ இருக்குது?
சரி, நான் யூட்டன் வந்து சொல்றேன், யூட்டன் வந்து சொல்றேன்,
பக்கா. ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஜூனில் வந்து இந்த ரைட் பிளான் பண்ணி ஜூன் 27 தான் பிளான் பண்ணோம். நெக்ஸ்ட் மந்த்லேயும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் கிளைமேட்.
யூட்டன் வந்து சொல்றேன்.
விசிட் பண்ணுங்கள் வந்து, நல்லாயிருக்கும் உண்மையாக சீரியஸ்லி பிளேஸ்.
சரி, நான் போய் வந்துட்டு கால் பண்றேன்.
ஓகேங்களா, மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். KILIyur ஃபால்ஸில் வந்து தண்ணி இருக்கா இல்லையான்றது வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே நான் அப்டேட் பண்ணிடுறேன். அப்படியே எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். வந்துட்டோம் வேவ் டு ஃபால்ஸ். அது எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஆமாம், இதோ இதுதான் falls.
நாங்க ஒரு ஃபால்ஸுக்கு போயின்னு இருக்கோம்.
Bro I will going. முன்னாடி போ.
ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஃபால்ஸ். ஏய், நீ ரெக்கார்டு எடுத்துகிட்டு இருக்கே இல்லையா? உன்னோட வியூவர்ஸுக்கு அவங்ககிட்ட வீடியோ கால் பேசிகிட்டு இருக்க பாரு, அவனை வச்சே பேசிக்கோ. ஸோ ஃபேம், ஆக்சுவலாக இங்கேருந்து வாக் பண்ணோம்.
பாருங்க,
ஆக்சுவலாக படிக்கட்டு போயிட்டு இருக்கு. ஆக்சுவலான்ற வார்த்தை நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
நீயும் வீடியோல தானே வச்சுக்கோ.
ஏ, ஏதாச்சும் சாங் ப்ளே பண்ணு ப்ரோ. நீ தான் பாடுறா.
ஹலோ,
ஒரு இனிமையான குரலை கேட்கணும்னு ஆசைப்பட்றேன்.
இரு, எனக்கு வீடியோ எடுக்கிற நாளா
இன்னும் KILIyur ஃபால்ஸுக்கு வந்து ஸ்டெப், ஆனால் போகும்போது ஈஸியாக போயிடுவோம்னு நினைக்கிறேன். வரும்போது கண்டிப்பாக கஷ்டப்படுவோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கஷ்டப்படுவோம். ஸ்டெப்ஸ் எந்த சேட்டா இவிட சேட்டா சேட்டா நோ சேட்டா இவிட going to no Kanyakumari, KILIyur falls.
ஆ சேட்டா வச்சு போட்ட மூணு கன்னியாகுமரியா?
Yeah, பயங்கரமாக இருக்கேடா. ஆனால் கொஞ்சம் ஸ்லிப்பாகி விழுந்தோன்னா டோட்டல் காலி இல்லை.
எங்க இருக்குன்னு
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் போகும்போது ஈஸியாக போயிடுறாங்கன்னு நினைக்கிறேன். வரும்போது ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் யங் பீப்புள்ஸ் எல்லாம் ஜாலியாக போயிட்டு வரலாம்.
வா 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 வா.
வா வா வா.
ரொம்ப கஷ்டமா இருக்கு நம்ம ட்ரெக் பண்ணி போறது.
நமக்கு வந்து நிறைய லாங்குவேஜ் எல்லாம் நம்ம கற்றுக்கணும்னா செம்மையாக இருக்கும்டா.
கண்டிப்பா
எனக்கு நிறைய லாங்குவேஜ் எல்லாம் இல்லை, இங்கிலீஷ் லாங்குவேஜ் தான் கற்றுக்கணும்னு ஆசை.
நான் எனக்கு ஒரு லாங்குவேஜ் தெரியும், பேசணுமா?
ஆ, பேசுங்க பேசுங்க ப்ரோ.
I am கத்திலி புலி, நம்ம ஃபால்ஸுக்கு பலி போறனால நம்ம எல்லாரும் பலி.
இந்த மாதிரி பைத்தியமெல்லாம் உங்கள் குரூப்பில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபன்னாலாம் இருக்காது, தான் இருக்கும்.
ஃபன்னா இருக்கும்.
நான் எனக்கு வந்து கேரள மொழி வந்து எனக்கு தெரியும்.
ஐயோ,
என்னென்ன மொழியெல்லாம் தெரியும் தெரியுமா? எந்த சேட்டா, எந்த சேட்டானா என்ன அர்த்தம்?
அதெல்லாம் பொய் கதை.
இல்லை இல்லை இல்லை, எந்த சேட்டானா அண்ணான்னு அர்த்தமா என்ன?
ஆஹா, என்ன பெண் குட்டி
ஆ,
எந்த சேட்டன்னா என்ன அண்ணான்னு கேட்கறதுன்னு.
ஆமா, வேற லெவலில் இருக்கு ட்ரெக் பண்ணி போறது. இது
ரொம்ப தூரம் ட்ரெக் பண்ணி தான் போயிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டோன்னா KILIyur ஃபால்ஸு.
ஆமா, ரொம்ப நேரம் நம்ம ட்ரெக் பண்ண போறோம்னா நம்மளுக்கு சுசு.
இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். So fam, this is KILIyur falls. தண்ணி வந்து கம்மியாக தான் வந்துட்டு இருக்கு. குளிக்கிற அளவுக்கு இருக்கானா? நோ. ஏற்காடு வந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இருக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு. குளிக்கிறதுக்கு எல்லாம் அந்தளவுக்கு இல்லை மேக்ஸிமம். நான் இதை ஒரு சின்ன கிளிப்பாக ஷார்ட்டாக எடுத்து நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஸோ ஃபேமிலி KILIyur falls வந்தீங்கன்னா ஆக்சுவலாக என்ன சொல்லுவேன்னா, இப்போ வந்து ஜூன் மந்தில் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருக்குது. நீங்கள் யாராச்சும் விசிட் பண்ணுற மாதிரினா சும்மா ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஆனால் அதிகமாகலாம் தண்ணி வரல, கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது. குளிக்க நீங்கள் வந்து சில் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுனா கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். ஓகே, இதோட KILIyur falls video வந்து எண்ட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து ஏற்காடு போயிட்டு நெக்ஸ்ட் என்ன பிளேசஸ் எல்லாம் இருக்குன்றது வந்து நான் கவர் பண்ணுறேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஸோ ஃபேமே KILIyur falls வந்து விசிட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் அங்கேருந்து. நெக்ஸ்ட் என்ன பிளான்னா ஆக்சுவலாக ரெண்டு view point. Hey what happen, நம்ம மிரரை யார், நான் தான் சேஞ்ச் பண்ணேன்னு நினைக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. பசிக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிக்கணும். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க பிளேசஸ் எல்லாம் பக்கோடா வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் ஜென்ட்ஸ் வியூ பாயிண்ட்டுன்னு சம்திங் ஏதோ ஒன்று கூகுளில் பார்த்தோம். அது எல்லாமே கவர் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கெல்லாம் இருக்கும், அதை அப்படியே விசிட் பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அப்படியே எங்கள் கூட சேர்ந்துட்டு அப்படியே நீங்களும் வாங்க, அப்படியே ஜாலியாக நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. ஆமாம், எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. ஆக்சுவலாக ஏற்காடில் 3 பேருக்கு எவ்வளோ ஆச்சுன்னா 320, அதிக காஸ்ட். ஆக்சுவலாக இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ்லலாம் அதிக காஸ்ட் ஆகும். அதை கொஞ்சம் சாப்பாடு மட்டும் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணிக்கோங்க. இப்போ எங்கே போகிறோன்னா ஜென்ஸ் வியூ பாயிண்ட்டுன்னு ஏதோ ஒன்று இருக்குங்க ஏற்காடில். நான் ஒன் செகண்ட் பார்த்துக்கிறேன் ஒரு முறை. இதில் தான் என்ட்ரின்னு நினைக்கிறேன். அரசு தாவரியல் பூங்காவும் இதுதான். Gents seat view point. நுழைவு சீட் எங்கே வாங்குறாங்கன்னு தெரியலையே.
ஆ
எங்கே வாங்கணும்?
எங்கம்மா வாங்கணும்?
அவங்க கிட்ட தானா? எவ்வளோம்மா?
ஒருத்தருக்கு 30 ரூபா. வண்டி எடுத்து போனீங்கன்னா வண்டிக்கு 20 ரூபா.
வண்டி மேலே போகுதுங்களா?
வண்டி வியூ பாயிண்ட் வரைக்கும் போகுது.
அப்படிங்களா?
லோக்கல் வியூ பாயிண்ட் தான்.
இங்கே விட்டு போனால் இங்கே விட்டுட்டு கூட போகலாம்ல.
இங்கேயே விட்டுட்டும் போகலாம்.
சரி, இங்கே விட்டுட்டு அப்படியே வாக் நடந்து போயிட்டு வந்துடலாம்.
போங்க.
ஃபேம், இது தாவரவியல் பூங்கா ப்ளஸ் அப்படியே இதில் கொஞ்சம் தூரம் 1 கிலோமீட்டர் ஒரு 500 மீட்டர்ஸ் வாக் பண்ணி போனோன்னா ஜென்ஸ் வியூ பாயிண்ட்டுன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அதையும் அப்படியே கவர் பண்ணிவிட்டு போகும்போது பார்க்கில் என்னெல்லாம் இருக்குன்றது அப்படியே பார்த்துட்டு போகலாம். அங்கே பாருங்கள், பூவெல்லாம் அழகாக இருக்குது. பறிக்கக்கூடாது, ஆனால் பறிச்சிங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க. கண்டிப்பாக ஃபைன். நானே பிடிச்சி கொடுத்துருவேன். செம்மையாக இருக்குது. இதில் இல்லைடா, இதில் போகணும்டா மேலே.
தாண்டா போட்டுக்குது.
இது இருக்கா முன்னாடி?
பயமா.
ஃபேம், இது வந்து தாவரவியலும் ப்ளஸ் இது வியூ பாயிண்ட் இருக்குது. என்னென்னா ஜென்ஸ் வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். கண்டிப்பாக கேர்ள்ஸ் யாராச்சும் வர மாதிரினா கண்டிப்பாக விசிட் பண்ணலாங்க. ஏன்னா அவ்வளோ விதவிதமான பூக்களெல்லாம் இருக்குது நிறைய. நானே இதெல்லாம் என்ன பூன்னே எனக்கே தெரியல. ஃப்ளவர்ஸ் லவ்வர்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை விசிட் பண்ணலாங்க.
ப்ரோ நம்மளை வச்சு செஞ்சிருச்சு ப்ரோ கூகுள் மாதாஜி. ஆக்சுவலாக ஜென்ஸ் வியூ பாயிண்ட்டுக்கு மேப்பு போட்டு வந்தால் நம்மளை கூகுள் மாதாஜி இப்படி வச்சு செய்யும் நான் நினச்சி கூட பார்க்கலங்க. ஆக்சுவலாக அங்கே இருக்கிறவங்ககிட்டையும் கேட்டோம், 30 ரூபாய் டோக்கனை வாங்கிட்டு வியூ பாயிண்ட் இதில் தான் போகணுன்ற மாதிரி காமிச்சாங்க. சரி 1 கிலோமீட்டர் தான் இருக்குன்னு கேட்டால் 2 கிலோமீட்டர் நடந்து வந்துடுச்சு. சரி வந்துட்டோம் வியூ பாயிண்ட்டை போய் பார்க்கலாம்னு பார்த்தா இது ஜென்ஸ் வியூ பாயிண்ட்டே இல்லைங்க. இது பார்க்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு நார்மல் வியூ பாயிண்ட். காலையில் டைம் வந்திருந்தால் கூட பார்க்குற அளவுக்கு இருந்திருக்கும். நாங்கள் ஒரு மதியம் டைமில் வந்ததுனால எங்களால் அவ்வளோவா ஃபீல் பண்ண முடியல. யாராச்சும் வர மாதிரி இருந்தால் காலையில் டைம் விசிட் பண்ணுங்கள், நல்லாவே இருக்கும். இதுதான் அந்த வியூ பாயிண்ட். ஓகேங்களா? Okay fam, bye, love you all.
So fam, என்னாச்சுன்னு பார்த்தீங்களா, ஆக்சுவலாக ஜென்ஸ் வியூ பாயிண்ட்டு தானே வந்தோம். ஆக்சுவலாக ஜென்ஸ் வியூ பாயிண்ட்டு வந்தோம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே டிக்கெட் டோக்கன் வாங்குற இடத்துல 1 கிலோமீட்டர் தான் காமிச்சு. சரி பைக்குக்கு வந்து 20 ரூபான்னு சொன்னாங்க. சரி நம்ம எதுக்கு 40 ரூபா வேஸ்ட் பண்ணோன்ட்டு சரி பைக் அங்கேயே விட்டு வந்துட்டோம். ஆனால் கொஞ்சம் தூரம் வாக் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் தெரியுது 2 கிலோமீட்டர் காமிக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா முட்டு சந்தை தான் காமிக்குது, திரும்ப கீழே இறங்குற மாதிரி காட்டுது. சரி அதனால் ஓகே நம்ம வந்து அதை ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப கீழே போயிட்டு நம்ம பைக் எடுத்துகிட்டு வேறு ஏதாச்சும் வியூ பாயிண்ட் இருந்தால் அதை கேப்சர் பண்ணிவிட்டு போகலாமேன்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 11 o'clock ஆச்சு ஃபேம். முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற பிளேசஸ் நல்லா கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீடியோ எண்ட் பண்ணும்போது ஒரு சின்ன இன்ட்ரோ எடுத்துகிட்டு இது பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களை லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. So okay, bye, love you all. Fam, time பார்த்துக்கிட்டிங்கன்னா 11:30 ஆகுது. அப்போயும் அந்த ஏற்கால வந்து அந்த கூலிங் தன்மை அப்படியே இருக்குது, சில்லுன்னு இருக்குது. ஆனால் வெயிலும் அவ்வளோவா காய கிடையாது. அந்த கூலிங் தன்மை வந்து அப்படியே இருக்குது, நல்லா இருக்குது, சில்லுன்னு. கிளைமேட் நல்லா தான் ஃபேம் இருக்குது. யாராச்சும் விசிட் பண்ணுற மாதிரினா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஓவராக ஹீட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது, கூலிங் தன்மை இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி ரோட்டில் கொஞ்சம் பொறுமையாக போய்க்கிறது பெட்டர்.
ஸோ ஓகே, வாட்ச் பண்ணுங்கள்.
கரடி காட்சி முனை.
ஆமாம், இது ஏதாச்சும் என்ட்ரியா என்னன்னு தெரில. ஆனால் ஸோ ஃபேம் வியூ பாயிண்ட்டோட நேம் வந்து
கரடி
கரடியூர் தானே? கரடியூர் காட்சிமுனை. ஃபீஸ் ஏதாச்சும் இருக்கா என்னன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம். இன்னும் 2 கிலோமீட்டர் காமிக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா, பார்க்கலாம். எங்கள் கூட சேர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். தமிழே எனக்கு படிக்க தெரியலையா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக கரடி காட்சி முனைன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. ஓகேங்களா, எங்கேருந்துன்னா ஏற்காடுலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஓகேங்களா, போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ ஃபேம் ஒருத்தருக்கு பார்க்குறேன். இங்கேயும் டிக்கெட் வாங்கணும். ஆக்சுவலாக உள்ளே போகிறதுக்கு ஒருத்தருக்கு வந்து 20 ரூபான்ற மாதிரி காமிக்கிறான். ஆ தெரியலையா? இல்லை என்கிட்ட கூட சில்லற பாரு, இதில் சில்லற இருக்கானு.
தேங்காவில் பாரு.
10 ரூபா, 5 ரூபா தான் இருக்கா?
திரும்ப நம்பர் போய் அவன் பிடிச்சி சொல்கிறான்.
காசு. ஓகே, இன்னும் 900 மீட்டர்ஸ் ஒன்லி. போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து பாருங்கள்.
என்னண்ணா ஃபால்ஸா?
தமிழ்நாடு வனத்துறை, கரடியூர் காட்சிமுனை கோபுரம்.
சொல்கிறேன்.
குர்ரா பெட்ரோலுக்கு இல்லை, 100 ரூபா தாங்க இது பெட்ரோலுக்கு. சத்தியமாக சத்தியமாக. ஆனால் போகாது. வச்சுக்கோ வச்சுக்கோ.
போகலாம்.
இர்றா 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 பைத்தியமா உக்காண்டியா? என்ன கேட்ட?
உள்ள கரடி இருக்கான்னு கேட்டேன். இல்லை, அந்த மாதிரி வியூ பாயிண்ட்டும் இல்லை.
அந்த கரடி மேலே படுத்துட்டு இருக்காமா? இல்லை, இருந்தாலும் நக்கல்லையா அவனுக்கு. வியூ பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம் ஃபேம. No 900 meters only. No 300 meters ஃபேம. இன்னும் 300 மீட்டர்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. அங்கே டிக்கெட் வாங்குகிற இடத்துல, என்ட்ரி வாங்குகிற இடத்துலேருந்து ஒரு 600 மீட்டர்ஸ் ஆஃப் ரோடு தான் இருக்குது. அந்த டிக்கெட் பத்திரமா வச்சுருக்கல்ல? நான் அப்புறம் இங்கே என்ட்ரி உள்ளே போகும்போது கேட்க போகிறாங்க. பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல ஃபேம. பார்க்கலாம் வாங்க. Welcome to Karadimunai.
அந்த பக்கம்
Oh my god, அழகாக செலவழிச்சிருக்காங்க.
ரெண்டு
கடைங்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஹே ப்ரோ நல்லா இருக்குடா, உள்ளே சில் பண்ணலாம்டா. ஆனால் நல்லா ஃப்ரீயாக இருந்துட்டு வரலாம், ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம்.
வண்டி உள்ள போகக்கூடாதுண்ணா.
ஸோ ஃபைனலாக நம்ம வந்து வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். எந்தளவுக்கு கேப்சர் ஆகுது? ஓகே, ஃபைனலி ஏர்லி மார்னிங் வந்து தான் செம்மையாக இருந்திருக்கும் மேக்ஸிமம். உண்மையாக சீரியஸ்லி காலைல வந்துருந்தானா நல்லா இருந்திருக்கும்டா. இதுக்கு 10%க்கு எத்தனை கோட்டிங் கொடுக்கலாம்?
தெரியல என்ன.
இல்லை காலைல வந்திருந்தானா உண்மையாக செம்மையாக இருந்திருக்கும்டா. பிளேஸு நல்லா இருக்குது இல்லை? இந்த மாதிரி அன்வான்ட் பிளேசஸ் எல்லாம் கவர் பண்ணுறது நம்ம மட்டும்தான் ஃபேமே. மறக்காமல் நம்மளோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. உண்மையாக காலையில் டைம் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். டாமினா மினா ஓ ஓ உய்யா உய்யா ஓ ஓ.
இதானா
கரடி முனை வியூ பாயிண்ட் செம்ம பிளேஸ். அதே நீ நம்ம தப்பு பண்ணால் காலையில் டைம் வந்திருந்தால் உண்மையாக ஒர்த்தாக இருந்திருக்கும். பாடுறாங்க பாடுறாங்க. டேய் ப்ரோ வேற மாதிரி ப்ரோ. காய்ஸ் பாருங்க, அடா பாவமே. இதை வந்து சீரியஸ்லி காலையில் டைம் விசிட் பண்ணியிருந்தோன்னா ஃபாக் இருந்திருக்கும்டா, செம்மையாக இருந்திருக்கும்டா. அந்த ஃப்ளாக் தான் யார் பக்கி பண்ணுற மாதிரி இருக்குது.
ஆனால் அது செம்மையா இருக்குங்க.
உண்மையாக காலையில் வந்திருந்தோன்னா செம்மையாக இருந்திருக்கும். உண்மையாக வரவங்கன்னா ஏர்லி மார்னிங் காலையில் வாங்க ஃபேமா, உண்மையாக செம்மையாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஏர்லி மார்னிங் வாங்க, உண்மையாக சில் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். இங்கேருந்து ஒரு சின்ன பார்க் மாதிரி வச்சுருக்காங்க, அங்கே போயிட்டு நாங்கள் உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் போகும்போது விளாக்களை கண்டினியூ பண்ணிட்டு போகிறேன். நான் இங்கே இருக்கிறது என்னென்னலாம் இருக்குன்றது அப்படியே நான் ஒன் பை ஒன்னாக கவர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே. ஸோ என்ன ப்ரோ சேலஞ்ச்? ஆக்சுவலாக என்ன கூப்பிட்றான்? இயற்கை காதலன் என்ன கூப்பிட்றான்? பீனிஸ் உட்காந்து சொல்லு.
நம்ம வச்சு
புஷ்அப் எத்தனை உன்னோட எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன்னா ஐஸ்கிரீம் வாங்கி தரணும். நான் கேட்குற ஐஸ்கிரீம். அப்படி நீ ஜெயிச்சிட்டா நீ கேட்குற ஐஸ்கிரீம் நான் வாங்கி கொடுத்துருவேன்.
ஓகே
ஓகே ஃபேம்? ஓகே, ரெக்கார்ட்லேயே இருக்கும்.
ரெண்டு பேரும் யார் ஜெயிச்சாலும் நீ வாங்கி
இப்படி வாங்க.
நீ ஃபஸ்ட்டு,
வாங்க, ரெண்டு பேருமா சேர்ந்தாங்க.
நீ ஃபஸ்ட்டு. இல்லை அப்போ தான் கணக்கு வரும்.
அப்படிதான் வரும். ரெடு
ஐயோ ஓகேவா?
4 5 6 7 8 9 10 11 12.
இதெல்லாம் பத்தாது. ஆனால் ஐஸ்கிரீம் நான் கேட்குற ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துடணும்.
எந்த ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தான் தரணும், வேற வழி கிடையாது. 12 எடுத்துக்கிறேன்டா, நீ ஒன்று மிச்சம் எடுக்கணும்.
12 தானே?
1.
என்ன கீழே.
ஏய் அவ்வளோதான்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
கீழே குடிங்க ஃபுல்லா. 1 2 என்ன கீழே 3.
1 2 3 4 5 6 7 8 9 10 11. அவன்
நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன்.
அவன் எத்தனா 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 எத்தனா.
ஐஸ்கிரீம் வாங்கி தரணும்.
அதெல்லாம் நானா ஃபுல்லா குடிங்க.
நான் ஒத்துக்கவே மாட்டேன் ஐஸ்கிரீம்.
ஸோ கைஸ், ஆக்சுவலாக கரடி முனை வியூ பாயிண்ட்லேருந்து செக்இன் பண்ணிட்டோம், கிளம்பிட்டோம். உண்மையாக மார்னிங் டைமில் வந்து பாருங்கள், உண்மையாக சீரியஸ்லி செம்ம ஒரு ஒர்த்தான பிளேஸாக இருக்கும். ஏற்காடுலேருந்து 9 கிலோமீட்டர்ஸ் கண்டிப்பாக வந்து பாருங்கள் காலையில் டைம். ஓகே, கண்டிப்பாக ஒர்த்தான பிளேஸாக இருக்கும். நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பார்க்கல, இல்லைன்னா ஏர்லி மார்னிங்கே வந்துட்டு இருப்போம். ஏன்னா அங்கே டோக்கன் வாங்குகிற இடத்துல இருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் வந்து ஆஃப் ரோடு இந்த மாதிரி தான் இருக்குது. ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குது. கண்டிப்பாக ஒர்த்தான பிளேஸாக இருக்கும். வியூ பாயிண்ட் இருக்குது, எக்கோ வியூ பாயிண்ட்டுன்னு பேர் அதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பார்க் மாதிரி பக்கத்துலேயே அமைச்சிருக்காங்க. நல்லா க்ரீனிஷாக இருக்குது ஃபுல்லாக எல்லாமே. நல்லா உட்காந்துட்டு சில் பண்ணிவிட்டு போகலாம். நல்லாயிருக்கு உண்மை சீரியஸ்லி. ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்றது வந்து போட் ஹவுஸ் போகலான்ற ஒரு பிளான் இருக்குது. எவ்வளோ காஸ்ட் என்னன்னு பார்த்துட்டு எங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துச்சுன்னா ஓகே, I will try பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா பூங்கா ஏதாச்சும் போயிட்டு என்ன ஏதாச்சும் நியர்பையில் பிளேசஸ் ஏதாச்சும் இருந்தால் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே லாஸ்ட்டாக போகும்போது பக்கோடா வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறது தான் வீட்டுக்கு. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃபன்னாக கொடுக்கலன்னா கூட ஓரளவுக்காச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் மட்டும் கொடுத்துட்டே இருங்க. Okay, bye, love you all.